வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் ஒன்று, கவியெண் எழுநூற்றி இருபத்தி நாலு. அறத்தொண்டே என் வினை. என் செய்வேன் என் உளத்தின் இன்ப ஊற்றில் யான் திளைத்து மிதந்திருந்தேன். காலம் காணேன். மின்னலை போல் சிறிய வலி பின்கழுத்தில் மெதுவாய் கண் விழித்தேன். கனவு போச்சு. இன்னும் என்ன வினை இருப்பு எண்ணம் கொண்டே யான் துருவி துருவி ஆராய்ந்து பார்த்தேன். பின்னலின்றி பிழையின்றி வாழுமட்டும் பேரறிவில் அறத்தொண்டு என் வினையாய் தேர்ந்தேன். அருள் தந்தை அவர்கள் அறத்தொண்டு எப்படி ஏற்றேன் அப்படின்னு சொல்லி இந்த கவியில் சொல்லியிருக்காங்க. என் செய்வேன் என் உளத்தின் இன்ப ஊற்றில் யான் திளைத்து மிதந்திருந்தேன் காலம் காணேன். நான் என்ன செய்வது? காலமும் நேரமும் தெரியாத அந்த நிலையில் மனம் விரிந்த நிலையினால் அந்த இன்ப ஊற்றான இறைநிலை இணைப்பில் கலந்து திளைத்து மிதந்து கொண்டிருந்தேன். அந்த சமயம் மின்னலை போல் சிறிய வலி பின் கழுத்தில் மெதுவாய் கண் விழித்தேன். அப்போ என் என்னுடைய கனவு போச்சு அப்படிங்கிறாங்க. அந்த சமயம் பின்கழுத்தில் சிறிய வலியானது மின்னலை போல வந்தது. மெதுவாக கண்களை விழித்து பார்த்தேன். என்னுடைய கனவு கலைந்து விட்டது. இன்னும் என்னுடைய கழிக்கப்பட வேண்டிய வினையின் இருப்புதான் என்ன என்ற எண்ணம் ஏற்பட்டு நுணுக்கமாக துருவி துருவி ஆராய்ந்து பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாழ்வியல் சிக்கல்களின்றி அந்த தவறுகளின்றி வாழ்கிற காலம் மட்டும் பேரறிவு நிலையிலிருந்து அறத்தொண்டு செய்ய வேண்டும் என்பதை என் வினையாக தெரிந்து கொண்டேன். அகத்தவத்தின் மூலம் அறிவை அறிந்தவர் நம் மகரிஷி. அனைத்தையும் அணுக்களின் கூட்டாக உணர்ந்தவர் நம் மகரிஷி. மனத்தின் புதினத்தை மாந்தருக்கு தெளிவாக்கியவர் நம் மகரிஷி. சினத்தை தவிர்த்த சித்தர் நம் மகரிஷி. பெண்ணின் பெண்ணினுடைய பெருமைக்கும் பெருமை சேர்த்தவர். இனிய தமிழில் பல இலக்கியங்கள் தந்தவர் நம் மகரிஷி. அறத்தொண்டு ஏற்று இவ்வளவு இனிமைகளையும் நமக்காக அருள் தந்தை அவர்கள் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அருள் தந்தை வாழ்க வளமுடன்.